ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TNPSC Group 2 Mainsக்கான திருக்குறள் கட்டுரை வரைதல்ல ஐந்தாவது டாபிக்கான சமூக அரசியல் பொருளாதார நிகழ்வுகள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த பொருளாதார நிகழ்வுகள் சம்பந்தமாக திருக்குறளில் என்னென்ன மாதிரியான விளக்கங்கள் வந்து திருவள்ளுவர் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அரசியல் சிந்தனைகள், அரசியல் பொருளாதார நிகழ்வுகள் வந்து அதை பற்றின டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கப்புறம் ஒரே ஒரு டாபிக் தான் இருக்குது. ஸோ அந்த 6 டாப்பிக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக திருக்குறள் கட்டுரை வரைதல்ல கன்ஃபார்மாக ஒரு கொஷின் வந்து உங்களுக்கு கேட்பாங்க. அதை நீங்கள் ஈஸியாக எழுதிடலாம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. TNPSC Group 2 Mainsன்னு சொல்லி பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், முன்னுரையில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, நமக்கு தெரியும் திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்னு சொல்லி 3 இருக்குது. ஸோ அதில் பொருட்பால் அப்படிங்கிற அதிகாரத்தில் தான் இந்த அரசியல் சார்ந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து சொல்லியிருப்பார். அதாவது என்னன்னா, ஒரு சிறந்த நாட்டுக்கு என்னென்ன தேவை, மக்கள் நல அரசு தேவை, அரசின் தலைமை பத்தி, குடிமக்களின் கடமை பத்தி, இது எல்லாத்தையுமே பொருட்பால தெளிவா விளக்கியிருக்காரு. ஸோ அந்த பொருட்பாலில் இருக்கக்கூடிய பாடல்களை வச்சுதான், திருக்குறளை வச்சுதான் நம்ம வந்து அரசியல் சிந்தனைகளை ஆராய போறோம் இந்த கட்டுரையில. அடுத்து ஃபர்ஸ்ட் பாருங்க, அரசனின் 6 கூறுகள். திருக்குறள்ல கூறக்கூடிய அரசனோட பண்புகள் 6 என்பது என்னென்ன? படைக்குடி, கூழமைச்சு, நட்பு அரண், ஆறும் உடையான் அரசருள் ஏறு. படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண். ஸோ இந்த 6 இருக்கணும். அதாவது சிறந்த போர்ப்படை வச்சிருக்கணும், வறுமையற்ற மக்கள் இருக்கணும், உணவு கிடைக்கணும் அவங்களுக்கு, நல்ல அமைச்சகம் இருக்கணும், வெளியுறவு பாதுகாப்பு இருக்கணும், பாதுகாப்பு படை இருக்கணும், அரண் இருக்கணும். ஸோ இது எல்லாம் இருக்கக்கூடிய, இந்த ஆறும் இருக்கக்கூடிய ஒரு நாட்டை சிறந்த முறையில் ஆட்சி செய்ய அரசனுக்கு வேண்டிய அமைப்பு முறை என்பது திருவள்ளுவர் திருக்குறளில் கூறக்கூடியது அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த ஆறும் இருக்கிறவனால மட்டும்தான் ஒரு சிறந்த அமைச்சராக இருக்க முடியும், ஒரு சிறந்த அரசனாக இருக்க முடியும். அடுத்து அரசு, அரசன் ஆட்சி முறையை பற்றி பொருட்பாலில் எத்தனை அதிகாரத்துல சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா 25 அதிகாரங்கள்ல வந்து அரசன் இப்படி இருக்கணும், அரசனோட ஆட்சி முறைகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக வள்ளுவர் வந்து எடுத்துரைக்கிறாரு. அடுத்து நலம்புரி அரசு. ஸோ நலம்புரி அரசு அப்படிங்கிறது அதாவது நல்லது, மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அரசு எப்படி இருக்கணும். முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும். இதுலயே தெரிஞ்சிருக்கும். அதாவது ஒரு அரசன் சிறந்து விளங்குறதுக்கு நீதி நெறி தவறாமல் நடுநிலையோடு அவன் இருக்கணும். யாரு அவனுக்கு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ யாரு வந்தாலுமே நீதி நெறியில தவறாம நடுநிலைமையா நின்று ஆட்சி புரியணும். அப்படி இருக்கக்கூடிய மன்னவனால, அரசனாலதான் குடிமக்களை காப்பாற்ற முடியும். அப்படி காப்பாத்துற மன்னன் வந்து இறைவனுக்கு ஒப்பாக வைக்கப்படுவான். ஸோ இறைவனை நம்ம கடவுளை எப்படி சொல்றோமோ அந்த அளவுக்கு சமமாக அந்த அரசன் வந்து கருதப்படுவான் அப்படிங்கிறது தான் இந்த குறள்ல சொல்லியிருப்பாரு.
அடுத்து அரசனின் தலைமை எப்படி இருக்கணும்னா மன்னன் எவ்வழியோ மக்களும் அவ்வழி. ஸோ மன்னன் அறநெறி தவறாம ஒழுக்கமா நடுநிலையோடு மானம் காத்து ஆட்சி புரிவானானால் அவனை சார்ந்த குடிமக்களும் அவனை வழிகாட்டியா எடுத்துக்கிட்டு தீமைகளை நீக்கி அறத்தின் வழியாக மரம் வழுவாது வாழ வேண்டும் அப்படிங்கிறத அரசனின் தலைமையை பற்றி வள்ளுவர் குறிப்பிடுவது. அடுத்து மலைக்கு ஒப்பானது செங்கோல். இதுல என்னன்னா வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. உலக உயிர் எல்லாமே நிலையா நீடித்து வாழணும் அப்படின்னா நமக்கு வந்து மழை என்னும் நீர் வந்து தேவைப்படுகிறது. அது மாதிரி நாட்டுல வாழக்கூடிய மக்கள் எல்லாத்துக்குமே வந்து மன்னனோட செங்கோன்மை என்பது சார்ந்துதான் இருப்பாங்க. அவன் எப்படி ஆட்சி செய்யறான் அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த நாட்டு மக்களும் இருப்பாங்க அப்படிங்கிறத இங்க சொல்லிடுவோம். ஸோ மழைக்கு ஒப்பானது செங்கோல். எப்படி மழை வந்து தண்ணி தேவையை பூர்த்தி செய்து உயிர்களை வாழ வைக்குதோ அதே மாதிரி மன்னனோட செங்கோன்மையும் மக்களுக்கு உதவியாக இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அரசனின் அடிகளை குடிமக்களின் அச்சாணி. ஓகேவா? ஸோ அரசனோட அடிகள் தான் குடிமக்களோட அச்சாணியாக இருக்குது. குடித்தழுகி கோலோச்சும் மாநில மன்னன் அடித்தழுகி நிற்கும் உலகு அப்படிங்கிறதா இங்க சொல்லியிருப்பாங்க. இதுல என்ன சொல்றாருன்னா குடிமக்கள் வருந்தாம பசி இல்லாம வறுமை பஞ்சம் இல்லாம ஆட்சி புரியக்கூடிய அரசனோட திருவடிகளை புரிந்திருக்குமாம் உலகம். ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு மக்கள் வந்து நல்லா இருந்தா மட்டும்தான் அரசனுடைய திருவடிகளை புரிந்திருக்கும் இந்த உலகம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி குடிமக்களோட அறநெறி பண்பும் நல்லொழுக்கம் கொண்டு அன்போடு அரவணைச்சு வாழக்கூடிய அரசனை தான் இந்த உலகம் வந்து போற்றும். அடுத்து முறைசாரா ஆட்சியின் விளைவு. இப்ப வந்து என்னது நல்ல ஆட்சி செய்யாம தவறான வழிகள்ல ஆட்சி செய்யறாங்க அப்படின்னா அவங்கள பத்தியும் குறட்பாவுல கூறப்பட்டிருக்கிறது. எச்சரிக்கையும் கொடுக்குறாங்க. கொடுங்கோல் ஆட்சி செய்யும் அரசனை எச்சரிக்கும் குறட்பாக்கள் தான் இது ரெண்டுமே. வேலோடு நின்று இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண் நீரென்று செல்வத்தை தேய்க்கும் படவே. இதெல்லாமே வந்து முறைசாரா ஆட்சியோட விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்டியிருக்காங்க. அடுத்து வருவாயின் வழிகள். ஒரு நாட்டு மன்னனுக்கு எப்படி வந்து வருவாய் வரணும் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருப்பாங்க. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. இந்த குறளை வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட்ல, அதாவது நம்ம நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் வந்து தன்னோட பட்ஜெட்ல வந்து இதை மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நாட்டுல வாழக்கூடிய எல்லா மக்களும் என்ன பண்ணணும்னா மன்னர் வந்து வழிவகை செய்யப்பட்டிருக்க வழிப்படி அவங்க அறத்தின் வழியில பொருளை ஈட்டணும்.
பொருளை இயற்றணும், பொருளை உருவாக்கணும். அப்படி உருவாக்கின பொருள் மூலமா வருவாயை திரட்டி அதை சரியான முறையில காத்து வச்சிருக்கணும். அந்த காத்து வச்ச அந்த நிதியை வச்சுதான் வந்து நிர்வாகம் செய்யணும் அப்படிங்கிறதான் வள்ளுவர் சொல்லக்கூடியது. அதாவது ஃபர்ஸ்ட் இயற்றல், அடுத்து ஈற்றல், காத்தல், காத்த பின் வகுத்தல். ஸோ இந்த ஆர்டர்ல தான் ஒரு அரசு வந்து என்ன பண்ணணும், வருவாய்க்கு வழிவகை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. அடுத்து ஃபைனலா முடிவுரை. ஸோ அப்போ இதுல பாத்தீங்கன்னா அரசு எப்படி இருக்கணும், அரசன் எப்படி இருக்கணும், அரசாங்கம் எப்படி இருக்கணும், அவனோட ஆட்சி முறை எப்படி இருக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து தெளிவாக பொருட்பால் அப்படிங்கிற அதிகாரத்துல வந்து தெளிவா சொல்லிட்டாரு. ஸோ இப்படி ஆட்சி செய்யக்கூடிய மன்னனோட காலத்துலதான் வந்து அரசர்களுக்கு அஞ்சாமல் குடியாட்சி அரசியல் சிந்தனைகளை வந்து வள்ளுவர் வந்து கூறியிருக்காரு. மன்னராட்சி செஞ்ச காலத்துலதான் மக்கள் ஆட்சி செய்யக்கூடிய குடியாட்சியின் சிந்தனைகளை வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதை இங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இதோட வந்து இந்த கட்டுரை வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அவ்வளோதான். ஸோ இன்னும் வந்து ஒரே ஒரு கட்டுரை இருக்கு, அதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். இது இந்த ஆறும் தயவு செஞ்சு கண்டிப்பாக படிச்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதுல இருந்து ஏதாவது ஒரு கட்டுரை வந்து கேட்பாங்க, அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.